எப்போவும் ஒரே மாதிரி முட்டை சாதம் செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டாக சூப்பராக வித்தியாசமாக ஃப்ளஃபியாக எக்கை ஃப்ரை பண்ணி அதில் egg rice செஞ்சு பாருங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக செம்மையாக இருக்கும். அந்த ஃப்ளஃபி egg rice எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் அந்த லைக் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு ஒரு அகலமான பவுலாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுலில் நான் இன்னைக்கு ஒரு 3 கிட்ட முட்டை எடுத்து வச்சிருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கரலாம். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு ஸ்பூனை வச்சு நல்ல ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட பீட் பண்ணி எடுத்துக்கரலாம். எவ்வளோ தூரம் நீங்கள் பீட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் நமக்கு ஃப்ளஃபியாக எக் நல்லா ஃப்ரை ஆகி கிடைக்கும். பாருங்க, சூப்பராக இதை நல்லா மிக்ஸ் பண்ணி அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை பொரிச்சு எடுத்துக்கரலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் நம்ம பீட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையை எடுத்து இதில் சேர்த்துக்கரலாம். முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகுதான் நீங்கள் ஊற்றணும். அப்போ தான் நல்லா புஷ்ஷுன்னு நமக்கு ஃப்ளஃபியாக முட்டை நல்லா பொரிஞ்சு கிடைக்கும். போட்ட உடனே ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட கரண்டியை வச்சு இது மாதிரி எடுத்து எடுத்து விட்டிங்கன்னா மற்ற முட்டையெல்லாம் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு கிடைக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது முட்டை சூப்பராக நமக்கு ஃப்ளஃபியாக மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இந்த டைம்ல இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கரலாம். அடுத்ததாக ஒரு 2ல இருந்து 3 ஸ்பூன் அளவு கிட்ட எண்ணெய் சேர்த்துக்கரலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதோ வாசனைக்காண்டி இதுல ஒரு 2 பட்டை, 4 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு மீடியம் சைஸ் அளவு பெரிய வெங்காயம், ஒரு 2 கிட்ட பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. வெங்காயம் நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைம்ல இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அடுத்ததா ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளி பழத்தை எடுத்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். அது அடுத்ததா அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். நம்ம போட்ட தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஓரளவுக்கு நல்லா சாஃப்டா வதங்கி வந்த பிறகு இதுல நம்ம பொரிச்சு வச்சிருக்கிற முட்டையை எடுத்து இதுல சேர்த்துக்கரலாம். அடுத்ததா ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா வடிச்சு நல்லா உதிரி உதிரியா ஆற வச்சு வச்சிருக்கேன். அதை எடுத்து இதுல சேர்த்துக்கோங்க. பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக நீங்க வீட்டில் யூஸ் பண்ற அரிசி கூட சேர்த்துக்கரலாம், உங்க விருப்பத்தை பொறுத்தது. அடுத்ததா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதுதான் இதுக்கு தேவையான மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். பாருங்க, உதிரி உதிரியா சூப்பரா இது நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணி விடும்போது அடுப்பை ஓரளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வதக்கி விடணும். அப்பதான் நல்லா இருக்கும். கடைசியா அது கூடவே கொஞ்சமா மல்லி இலையும் போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட சர்வ் பண்ணீங்கன்னா சூப்பரான டேஸ்டில் ஃப்ளஃபி egg rice ரெடி. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா பழைய மெத்தட்லாம் தூக்கி போட்டுட்டு இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.